இந்த குழுவில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற தேவதாசர்கள் யாவருக்கும் குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். கர்த்தருடைய இரக்கம் நமக்கு இருப்பதாக. உணர்ந்து விடுதலை தேவன் நமக்கு தரட்டும். இன்று நாம் படிக்க போகிற வெளிப்படுத்தல் அதிகாரமானது பதினான்காம் அதிகாரம். பதினான்காம் அதிகாரத்தின் ஒரு முன்னுரையான காரியங்களை நாம் சொல்லுவோம். பிற்பாடு எப்போதும் போல நாம் வசன ரீதியாக ஆராய்ந்து பார்ப்போம். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரமானது தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண சென்ற சாத்தானாகிய வலுசர்ப்பத்தினுடைய கோபத்தை நமக்கு காட்டியது. அதை பற்றி பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தோம். பதிமூணாம் அதிகாரமானது பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணவும் பூமியின் குடிகளை மோசம் போக்கவும் சாத்தானாலே பயன்படுத்தப்பட்ட அதிகாரம் கொண்ட இரண்டு பயங்கரமான மிருகங்களை பற்றி நாம் படித்தோம். பிறகு மிருகத்தின் சொரூபத்தை வணங்க மறுத்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரமானது பிசாசு வெற்றி கொண்டு தேவனுடைய ஜனங்களை மேற்கொள்கிறது போல தோற்றமளித்தாலும், அதற்கு ஆரம்பத்தில் இடம் கொடுக்கப்பட்டாலும், பூமியில் உள்ள உண்மை நிலை அதற்கு நேர்மாறாக இருக்கிறது என்பதை விவரிக்கிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு நித்தியத்தில் என்ன நடக்கும் என்று இறுதி முடிவை காட்டுகிறது. அதாவது மிருகத்தை வணங்கின வணங்காத சில மக்களுக்கு என்ன நடக்கும் என்பதையும் காட்டுகிறது. சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனை மாத்திரம் ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தவர்கள் நிச்சயமாக மீட்கப்பட்டு தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருடன் நித்திய காலமாக பரலோகத்திலே இருப்பார்கள் அல்லது அவரை சேவிப்பார்கள். இதை நாம் வெளிப்படுத்தல் பதினான்கு ஒன்று இருந்து ஏழு வரைக்கும், பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும் அதை நாம் காண முடியும்.
மிருகத்தையும் அதனுடைய சொரூபத்தையும் வணங்கி அவனுடைய அடையாளத்தை பெற்றுக்கொண்டவர்கள் என்ன நடந்தது என்றால், தேவனுடைய கோபாக்கினை குறித்து நரகத்தில் நித்திய காலத்திற்கு இரவும் பகலும் வாதிக்கப்படுவார்கள். இதை நாம் பதினான்காம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினொன்று வரைக்கும், பதினான்காம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க முடியும். இதை நாம் வாசிக்கிற பொழுது நாம் தேவன் ஒருவரையே சேவிக்க வேண்டும் என்பதையும் அவருக்காக நாம் வாழ வேண்டும் என்பதையும் இது நமக்கு அதிகமாய் வலியுறுத்துகிறது. பதினான்காம் அதிகாரமானது அப்போஸ்தலனாகிய யோவான் சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரையும் பார்ப்பதிலிருந்து தொடங்குகிறது. நாம் வெளிப்படுத்தல் பதினாலு ஒன்றுல அதை வாசிக்கிறோம். இது தங்களுடைய நெற்றி அல்லது கைகளில் மிருகத்தின் அடையாளத்தை கொண்டிருந்தவர்களுக்கு நேர்மாறாக உள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தபடி பதிமூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தை நாம் ஏற்கனவே எங்கே படித்தோம் என்று உங்களுக்கு நினைவு இருக்கும். ஏழாம் அதிகாரத்தில் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அங்கே பூமியின் நான்கு மூலைகளிலும் நின்ற நான்கு தூதர்கள் பூமியை சேதப்படுத்துகிறதற்கு முன்பாக முதலில் தேவனுடைய ஊழியக்காரர்களின் நெற்றிகளில் முத்திரை போடப்பட்டது. இது நம்ம வெளிப்படுத்தல் ஏழு ஒன்னிலிருந்து மூணுல இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களிலிருந்து கோத்திரத்துக்கு பனிரெண்டாயிரம் என்று முத்திரை போடப்பட்டவங்க, அதில் விடப்பட்டவங்க, இதெல்லாம் குறித்து ஒரு உபதேசத்தை நாம அங்கே படித்தோம். ஏழாம் அதிகாரம் நாலுலேருந்து எட்டு வரைக்கும் நாம் படித்தோம். நாம் ஏழாம் அதிகாரத்தை படித்த போது என்ன படித்தோம் என்றால், இது ஒரு உருவக எண் என்றும், இது இது யாரை குறிக்கிறது என்றால் இரண்டு ஏற்பாடுகளின் கீழுள்ள தேவனுடைய உண்மையுள்ள மனிதர்களை குறிக்கிறது என்று தெளிவாக நாம் விரிவாக எடுத்து பேசினோம். அடுத்து யோவான் ஒரு சத்தத்தை கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்றால், அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். அந்த சத்தம் எப்படி இருந்தது என்று விவரிக்கிறார். நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசையைப் போல் இருந்தது. அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவனுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புதுப்பாட்டை பாடினார்கள்.
அந்த பாட்டை பற்றி மூன்றாம் வசனத்தில் விவரிக்கப்படுகிறது. அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரை இல்லாமல் வேறொருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது. அதே பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்றுல பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் வானத்திலிருந்து கேட்ட சத்தம் அடையாளப்படுத்தப்படவில்லை. வெளிப்படுத்தலின் வேறிடத்தில் கிறிஸ்துவின் சத்தம் விவரிக்கப்படுகிறது. அதை எங்கே பார்த்தோம்னா வெளிப்படுத்தல் ஒன்று பதினஞ்சு, அது தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து வருகிற துதியின் சத்தமாக சொல்லப்பட்டது. வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஐந்து ஆறுல இங்கே அந்த சத்தம் சுரமண்டலங்களின் ஓசையோடு புதுப்பாட்டை பாடுகிற சத்தத்தோடு சேர்ந்து செல்லுகிறது. இதை குறித்து இன்றைக்கு நாமகரண சபையார் உள்பட அநேகர் இன்றைக்கு தவறாக உணர்ந்து கொள்கிறார்கள். என்ன உணர்ந்து கொள்கிறார்கள் என்றால், பரலோகத்தில் இந்த பூமியில் இந்த சுரமண்டலம் இருக்கக்கூடிய இந்த காட்சியானது பரலோகத்தில் சொல்லர்த்த ரீதியிலான சுரமண்டலம் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன் சொல்லர்த்த ரீதியான இருக்க முடியாது? புஸ்தகம் கூட சொல்லர்த்த ரீதியில் இருக்க முடியாது. எப்படி நம்மால் அப்படி உறுதியாக சொல்ல முடியும்? எந்த ஆதாரத்தை வைத்து நம்ம அப்படி சொல்ல முடியும்? பாருங்க, சொல்லர்த்த ரீதின்னு சொல்லும் பொழுது காணக்கூடிய நாம் பூமியில காண்கிற புஸ்தகமோ காணக்கூடிய சுரமண்டலமோ அங்கே இருக்க முடியாது, சொல்லர்த்த ரீதியில் இருக்க முடியாது என்றால் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினெட்டு நமக்கு வெளிப்படையாக சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? காணப்படுகிறது எல்லாமே அனித்தியமானது. அது உருவக ரீதியாக ஒரு காரியம் இருக்கும் கண்டிப்பாக, ஆனால் சொல்லர்த்த ரீதியாக இருக்க முடியாது. பரலோகம் என்பது காணப்படாத நித்தியமான வாசஸ்தலம். ஆகையால் இன்றைக்கு ஆராதனைகளில் கிறிஸ்தவர்கள் இசைக்கருவிகள் பயன்படுத்தலாம் என்பதற்கு வெளிப்படுத்தல் பனிரெண்டு ரெண்டை சில மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த வசனம் அந்த அதிகாரத்தை அளிப்பதில்லை. யோவான் கண்ட பரலோக தரிசனத்தில் உருவக ரீதியில் விவரிக்கப்பட்டுள்ள காரியங்களை நாம் நேரடியான பொருள் கொண்ட சொல்லர்த்த ரீதியில் எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் நாம் தேவனுக்காக செய்யும் ஆராதனைகளுக்காக நேரடியாக இசைக்கருவிகள் வாசிக்கலாம் என்று அர்த்தம் கொள்ள முடியாது. நான்காம் அதிகாரத்தில் முதலில் அறிமுகமான அதே நான்கு மிருகங்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் இங்கே மூன்றாம் வசனத்தில் காணப்படுகின்றனர். இந்த மிருகங்களுக்கும் மூப்பர்களுக்கு முன்பாக தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாகவும் பூமியிலிருந்து மீட்கப்பட்ட லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் வேறொருவரும் கற்றுக்கொள்ளாத புதுப்பாட்டை பாடினார்கள். இது யாருன்னா இது ரட்சிக்கப்பட்டவர்கள். மிக நேர்த்தியான மிக அருமையான தேவனுடைய ஆசீர்வாதங்களை நித்திய காலத்திற்கு பரலோகத்தில் அவங்க அவங்க பெற்றுக்கொள்வாங்க என்பதற்கு நிச்சயமான ஒரு இந்த எண் முன்னடையாளமாக இருக்கக்கூடும். இது ஒரு அருமையான பரலோக எண். ஏன்னா நாமும் இந்த எண்ணுக்கு பங்காளிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் நமக்கு ஏற்படுத்தி முழு பலத்தோடு முயற்சி செய்ய வேண்டும். நம்ம ஏழாம் அதிகாரம் படிக்கும்போது இஸ்ரவேலுடைய பன்னிரண்டு கோத்திரம் இருந்தது. அதில் சில விடுபட்ட கோத்திரம் இருந்தது. அதிலே ஆபிரகாம் இல்லை, ஈசாக்கு இல்லை, யாக்கோப் இல்லை, அவங்கெல்லாம் பரலோகம் போக மாட்டாங்கன்னு இல்லை. இது யாரை பற்றி பேசுது என்று நம்ம வெளிப்படையாக சொல்லி அங்கே நம்ம பேசினோம். இந்த எண்ணுக்குள்ளாக நாமளும் இருப்போம் என்றால் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதங்களாக ஒரு மீட்கப்பட்ட, அதாவது பூமியிலிருந்து மீட்கப்பட்ட, இதிலிருந்து தவறான டாக்டரின் நாம் படித்தோம். சிபிஎம் காரங்க மற்றும் ஜெகவா மக்கள் கூட அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அவங்க தங்களை மாத்திக்கிட்டாங்க. இப்போ ஜெகவா மக்கள் சொன்னாங்க லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் எல்லாம் கடந்து வந்துட்டாங்க. பிறகு பேர் வேற கொள்கையில மாத்திக்கிட்டாங்க. சிபிஎம் காரங்க இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க விசேஷமா திருமணம் முடிக்காத, விவாகம் பண்ணாத இந்த மக்கள் வந்து அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே பெரிய பாடத்தை விரிவா நம்ம பேசிட்டோம். அதனால இப்போ நம்ம அதிகமாக அதை கொண்டு போக மாட்டோம். பாட ஆய்வுல அது மேலோட்டமா கொஞ்சம் நம்ம சொல்லிட்டு பிறகு நம்ம கடந்து போவோம். ஆக இது வந்து மீட்கப்பட்டவர்கள் என்ற வழியில பங்குல இது இருக்கிறது. பிரிவினை சபை மக்கள் அநேகர் செய்வது போல இந்த எண்ணை சொல்லர்த்த ரீதியில் எடுத்துக்கொள்வதற்கு அதிகாரங்கள் ஏழு அல்லது பதினாலில் எந்த ஆதாரமும் இல்லை. வசனம் நாலில் ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே என்ற வார்த்தைக்கு நாம் ஏற்கனவே விவாகம் கரையா இருக்கிறதா என்று நாம் ஏற்கனவே படிச்சிட்டோம். ஆனால் அவங்க சொல்றது போல இது அப்படி இருப்பதில்லை என்பதை நாம் படிச்சிட்டோம். திருமணம் என்பது தேவன் கரையா சொல்றது இல்ல, நன்மை என்று சொல்றாரு, கனம் என்று சொல்றாரு, பரிசுத்தம் என்று சொல்றாரு. இது மேன்மையானது. திருமணமே இல்லைன்னா, விவாகமே இல்லைன்னா பிள்ளை பெற முடியாது. பிள்ளை பெற முடியலன்னா தத்தெடுத்துக்கலாம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். திருமணம் விவாகமாகாத ஒருவர் சபையின் மேய்ப்பர்களாக இருக்க முடியாது. பாருங்க, ஊழியம் செய்வது வேறு, சபையினுடைய விசாரணை செய்கிற மேய்ப்பர்களாக இருக்கிறது வேறு. மனைவி இல்லாதவங்க, விவாகம் பண்ணாதவங்க சபையினுடைய மேய்ப்பர்களாக இருக்க முடியாது. அப்போ மேய்ப்பர்கள் என்பது பெரிய பொறுப்பு. தேவனுடைய வேலையில குறைவாக இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு வைக்கப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பு. மந்தையை மேய்க்கிற பொறுப்பு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கூட கொடுக்கப்படலை. ஆனால் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் மேய்க்கிற பொறுப்பு சில யோவான், பேதுரு போன்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு மனைவி பிள்ளைகள் இருந்தது. பாருங்க, இன்றைக்கு இருக்கிற இந்த சிபிஎம் மக்களும் ரோமன் கத்தோலிக்க மக்களும் கூட மேய்ப்பர்கள் சொல்றாங்க. கண்டிப்பா விவாகம் இல்லாத எந்த ஒரு மனிதனும் ஒரு போப்பாக இருக்க முடியாது. அப்ப இது கற்புள்ளவர்கள் இவர்கள், அதாவது ஸ்திரீகளால் கரைப்படுத்தாதவர்கள், கற்புள்ளவர்கள் இவர்களே என்று சொல்கிறது. இஸ்ரவேலில் பனிரெண்டு கோத்திரங்களை சேர்ந்த கற்புள்ள ஆண்கள் மட்டும் பரலோகத்துக்கு போக முடியும் என்று யாரும் நம்புவதில்லை. உருவக ரீதியில் விளக்கப்பட்டுள்ள மீட்கப்பட்டவர்களின் தொகையை சொல்லர்த்த ரீதியில் எடுத்துக்கொள்வது தேவனுடைய அறிவு சார்ந்த வார்த்தைக்கு முரணாக இருக்கும். கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வைராக்கியம் இருக்கலாம், ஆனால் அது அறிவுக்கேற்ற வைராக்கியமாக இருக்கணும். ரோமர் பத்து நம்ம ஒன்றிலிருந்து நான்கு ஏற்கனவே அதெல்லாம் சில பார்த்துருக்கிறோம். யூதர்களுக்கு வைராக்கியம் இருந்தது, ஆனால் அது அறிவு சார்ந்த வைராக்கியம் அல்ல. இன்னைக்கு அநேக மக்களுக்கு அநேக வைராக்கியம் இருக்கிறது, ஆனால் அது தேவனுடைய அறிவும் தேவனுடைய உணர்ந்து கொள்ளுதலும் மிக முக்கியமாய் உள்ளடங்கும். தேவனுடைய அறிவில்லாத உணர்ந்து கொள்ளுதல் வெறுமையானது. தேவனுடைய அறிவு சார்ந்த உணர்ந்து கொள்ளுதல் மிக மேன்மையானது. அந்த உணர்ந்து கொள்ளுதல் இல்லைவிட்டு இல்லாவிட்டால் தேவனுடைய அறிவு சார்ந்த வார்த்தைக்கு முரணாக அது பேசப்படும். அப்ப ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. அப்ப ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போறாரு? நமக்கு இந்த பூமியிலே வாழ்ந்து என்ன அடிச்சுவடை காட்டியிருக்கிறாரோ அந்த அடிச்சுவடை பின்பற்றுகிற முழுமைக்கும் மாதிரியை ஆட்டுக்குட்டியானவர் வைத்திருக்கிறார். அப்போ கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அச்ச அடையாளங்களை தரித்துக் கொண்டு அவரை கண்டிப்பா பின்பற்றணும். இவங்க தான் கற்புள்ளவர்கள், உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்கள். இவர்கள் மனுஷனிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற்பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள்.
இந்த சிபிஎம் காரங்க தான் சொல்றாங்க, நாங்க தான் முதற் பலன் என்று சொல்றாங்க. அதை கூட நம்ம ஏழாம் அதிகாரம் படிக்கும்போது நம்ம விரிவாக நீங்க அந்த ரெக்கார்டிங் கேட்டீங்கன்னா தெரியும். அப்போ இந்த விதமான காட்சியை அவங்க மட்டும் இல்லை, எத்தனையோ முதற் பலனை பற்றி பேசுகிறது என்பதை, எதெல்லாம் முதற் பலன் என்று சொல்லப்படுகிறது என்பதை நம்ம பார்த்துட்டோம். இந்த உருவக எண் இவர்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தல் பதினாலு நாலுல. கிறிஸ்தவர்கள் ஆவிக்குரிய ரீதியில் கற்புள்ளவங்களா இருக்காங்க. அதுக்கு நமக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. ஒன்று ரெண்டு ஆதாரங்களை தர்றேன். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று ரெண்டுல கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. பிறகு எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழுல கனிகள், ஆவிக்குரிய கனிகள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். முழுமையாக கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்ற வேண்டும். மீட்கப்பட்டவர்கள் இந்த வகையில்தான் வெளிப்படுத்தல் பதினாலு ஐந்துல விவரிக்கப்படுகிறது. இவங்க வாயில கபடம் காணப்படல. இவங்க தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களும் தங்களுடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவைப் போலவே கர்த்தருடைய சீசர்கள் வஞ்சனையும் கபடும் அற்றவர்களாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள், குற்றமற்றவர்களாயும் இருக்கிறார்கள். மீட்கப்பட்டவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர்களின் ஆவிக்குரிய வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது. நம்முடைய ரட்சிப்புக்கு பாவ மன்னிப்பானது அவசியமாகவும் மிகவும் முக்கியமானதாகவும் இருக்கிறது. ஆனால் நாம் தொடர்ந்து வளர வேண்டும் என தேவன் கட்டளையிடுகிறார். நமக்கான தேவனுடைய திட்டம் ஆவிக்குரிய ரீதியில் நாம் முழுமையடையும் வரை நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாக உலகத்திலிருந்து பிரித்து வைத்துக் கொள்வதாகும். பாவத்தை எதிர்த்து அதை மேற்கொள்ளும்படியாக தேவன் உண்மையில் நம்மை அழைத்திருக்கிறார். இதுதான் வந்து இப்படிப்பட்டவங்க தான் கற்புள்ளவர்களும் மாசில்லாதவர்களும் சீசர்களாகவும் அடிச்சுவடை பின்பற்றவர்களாகவும் விவரிக்கப்படுகிறத தவிர பூமிக்குரிய வகையிலே சொல்லர்த்த ரீதியாக அது சொல்லுவதில்லை. கர்த்தருக்கு சித்தமானால் நாம் இன்னும் அந்த முன்னுரையை முடிக்கவில்லை. வரும் நாட்களில் முடித்துட்டு பிறகு நாம பாட பகுதிக்கு செல்வோம். பிதாவாய் தேவன் கிறிஸ்து மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதரர்களே.